உங்கள் அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். இப்போ நீங்கள்லாம் பச்சை பிள்ளைங்களை வீட்டில் வச்சுருக்கிறீங்க. ஆனால் குளிப்பாட்டுறீங்களா? ஆ, தினம் குளிப்பாட்டுறோங்க. எதை வச்சு? சோப்பு தேய்ச்சி. அந்த காலத்துலலாம் சோப்பு தேய்க்க மாட்டாங்க. குழந்தைகளுக்குன்னே குளியல் பொடின்னு ஒன்று வீட்டில் செய்வாங்க. அதைத்தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். குழந்தைங்களுக்கு குளியல் பொடி அது என்னது? அதுதான் ரகசியம். வாங்க, இப்போ இந்த குழந்தைங்களுக்கு ஸ்நான பொடி, குளியல் பொடின்னு சொன்னேன்ல, காஞ்ச ரோஜா இதழ், கஸ்தூரி மஞ்சள் பொடி, காஞ்ச மகிழம்பூ, பூலாங்கிழங்கு, ஆவாரம்பூ நல்லா காஞ்சது, விளாமிச்ச வேர், பச்சரிசி, பாசிப்பயிறு, வெந்தயம், பூந்தி கொட்டை. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் மிக்சிலேயே பொடிச்சுக்கலாம், சுத்தமான மிக்சியில். இப்போ க கஸ்தூரி மஞ்சள் பொடியே கிடைக்கிது. அதே மாதிரி பாசிப்பருப்பு கூட பயத்த மாவுன்னு கிடைக்கிது, அது வாங்கிக்கலாம். ஆனால் பாக்கி எல்லாம் நாம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வருவோம். என்னெல்லாம் அரைக்கணும்னா, இப்போ இந்த காஞ்ச ரோஜா பூ இதழ் கையால் நொறுக்கினாலே நல்லா கர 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 கரன்னு ஆயிடும். அப்புறமா இம்புட்டோண்டு வெந்தயம், வெந்தயம் போட்டிங்கன்னா குழ குழப்பு தரும். அரைப்பில் கூட போடுவாங்க, சீக்கா பொடி அரைக்கிறோம்ல அப்போ கூட வெந்தயம் போடுவாங்க, அது ஒரு குழ குழப்பு தரும். கொ பச்சை புள்ளியோட உடம்பு எப்படி இருக்கும்? பூ மாதிரி இருக்கும். அதுக்கு போய் கரகரன்னு ஒன்றும் தேய்க்கக்கூடாது. இதோ இது காஞ்ச மகிழம்பூ, இது வாட வாட வாசமாக இருக்கும் மகிழம்பூ. இது பூலாங்கிழங்குன்னுட்டு வெள்ளையாக இருக்கும். இதை நல்லா உடச்சி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ வாசமாக இருக்கும். ஸோ இந்த இதையும் போட்டுட்டு இந்த மஞ்சள் பொடியெல்லாம் அப்புறம் கலப்போம். இம்புட்டோண்டு அரிசி, சும்மா ஒரு அரிசி போட்டால் நல்லதுங்கிறாங்க, அதுக்காக. அப்புறம் இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு போடணும், இல்லாட்டி உங்களால் பொடி ஆகாது. அப்புறம் இது பூந்தி கொட்டை. பூந்தி கொட்டைன்னா என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் காதில் போட்டுக்கிற தங்க கம்மல், மூக்குத்தி எல்லாத்தையும் எண்ணெய் தேய்ச்சிக்கும் போது கழட்டி வைப்பாங்கல்ல, ரெண்டு பூந்தி கொட்டையை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருப்பாங்க. அதில் இந்த நகையெல்லாம் போட்டுட்டு இந்த கொட்டையை எடுத்துடணும். இது உள்ள பார்த்தீங்கன்னா இதுவும் கொழ கொழன்னு வரும். இதுதாங்க அந்த சேட்டு பொண்டாட்டி என்ன தெரியுமா சொல்லிச்சு என்கிட்ட, இது ரீத்தா கொட்டைன்னுச்சு. ரீத்தா கொட்டையா? ரீத்தான்னு பேர் தானே வைப்பாங்க. இல்லை இல்லை இல்லை, இது ரீத்தா அப்படின்னா ஷாம்பூக்கு கூட இதை நாங்கள்லாம் பயன்படுத்துவோம் அப்படின்னுட்டு. ஓ, அப்போ இதில் இருக்கிற அந்த நுரையை தான் வச்சு அவங்க தலையில் தேய்ச்சிக்கிறாங்க போலன்னு நினைப்பேன். நகையெல்லாம் தான் அதில் ஊற போட்டுருவாங்க. ஊற போட்டுட்டு அப்புறம் ஒரு பழைய ஒரு புருசு ஏதாச்சும் கிடச்சிச்சின்னா அதை வச்சு இது இந்த தண்ணியில் ஊறின நகையில் அப்படி புருஷை போட்டு தேய்ச்சிங்கன்னாக்கா, புருஷனா என்ன சொல்லுவீங்க நீங்கள்? பல்லு கில்லு தேய்ச்சிட்டு அந்த காலத்து பழசாக பயன்படுத்தாமல் வச்சுருக்கிறத வச்சு தேய்ச்சிங்கன்னா பளிச்சுண்டு ஆயிடும். இந்த கொப்பு முருகு லாலாக்கு எல்லாத்தையும் அதில் போடலாம். இது அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த பூந்தி கொட்டை. இதில் இதில் ஒரு ரெண்டு மூணு நல்லா உரிச்சு எடுத்து அந்த கொட்டை பாருங்க. இதெல்லாம் நாங்கள் தாயக்கட்டம் ஆடும்போது இதா இப்படி வச்சுப்போம். இல்லை புளியங்காய் ஆடும்போது கூட நடுப்புற இதையும் சேர்த்துக்கிடுவோம். நல்லா இருக்கு இது பூந்தி கொட்டை. அதையும் போட்டுட்டு பாசிப்பருப்புக்கு நம்மக்கிட்ட மாவு இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கிடுவோம். இல்லாட்டாலும் இப்போ கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டுடலாம். கஸ்தூரி மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா பொடிச்சு எடுத்துட்டு வர போகிறோம். முத்து பேச்சி, ஆமாம் வரணும் வா. வரணுமான்னு ஒரு கேள்வி, கூப்பிட்டா வரணும் இல்லை. இதோ இப்போ இது எல்லாத்தையும் பாப்பாவுக்கு பொடி பண்ணி கொண்டாந்துருவோம். பாப்பாவுக்கு நல்லா எண்ணெயை கிண்ணையை தடவிட்டு இந்த பொடியை போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டுங்க. அது பச்சை பிள்ளைக்கு வாசமாக இருக்கும். இல்லாட்டாலுமே பச்சை பிள்ளையை அப்படி கட்டி அணைச்சி அதோட உச்சந்தலையில் அப்படின்னு மோந்து பார்த்தீங்கன்னாக்கா அது என்னமோ ஒரு பிள்ளை வாசம் அவ்வளவு நல்லா இருக்கும். பிள்ளை பாசத்தை விட பிள்ளை வாசம் நல்லா இருக்குங்க. சரி, இதை போய் அரைச்சிட்டு வர சொல்லிடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா பொடிச்சாச்சு. இது கைக்கே இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதை தொடும்போது வெட்டி வேறு வாசம் அது அடிக்குது. அப்புறம் ஆவாரம் பூவு, இது பாருங்களேன், பூ, ரோஜா பூ, இது எல்லாத்தையும் போட்டு இது பிள்ளைங்களுக்கு உடம்புல பூசி குளிச்சதுன்னா பிள்ளைங்களுக்கு இந்த தோல் வியாதியெல்லாம் வராது. அதுக்காக தான் வீட்டில் செய்யறது. அந்த மொழு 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 மொழுன்னு வெந்தயத்தையும் போட்டு இந்த பூந்தி கொட்டையும் போட்டு இந்த பூலாங்கிழங்கோட அப்படியே அந்த பொடியும் போட்டோம்னா ஒரு சரும நோயும் வராது. இல்லாட்டா சில சமயங்கள் பிள்ளைங்களுக்கு கையில் பார்த்தீங்கன்னா சொறி சொறியாக இருக்கும். கண்டதை போட்டு தேய்க்காதீங்க, கண்ட எண்ணெயை போட்டு தேய்க்காதீங்க. நல்ல எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான் நல்லது. யாரோ சொன்னாங்க அப்படின்னுட்டு ஆலிவ் ஆயில் அதெல்லாம் வேண்டாம். நம்ம ஊரில் நல்ல எள்ளு ஆட்டின எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதுதான். இதை போட்டு பிள்ளைகளுக்கு நல்லா பூசி விட்டுட்டு கொஞ்சம் ஊற விட்டுட்டு தா இந்த பொடி, அப்பா என் கையே இப்படி மணக்குது. பிள்ளை மேனியில் அழகாக தேய்ச்சி குளிப்பாட்டி அந்த பிள்ளைய கிட்ட போட்டுக்கிட்டு அந்த பிள்ளையோட நீங்களும் சேர்ந்து தூங்கினீங்கன்னா அந்த ஆனந்தமே வேற. ஆக இன்னைக்கு குழந்தைகளுக்கு குளியல் பவுடர் சொல்லி கொடுத்துட்டேன். ஏங்க இது குழந்தைங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லவே இல்லை. உங்களுக்கும் இந்த வாசம் பிடிச்சிச்சுன்னா தாராளமாக தேய்ச்சி குளிக்கிறதுக்கு எந்த வித தடையும் கிடையாது. நல்லா மணத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையும் மணத்துக்கிட்டு மேனியும் மணத்துக்கிட்டு மனசும் இனிச்சுக்கிட்டு எல்லாரும் நல்லா இருங்கப்பா. எருக்கம் இலை வேணும். இந்த எருக்கம் இலைய இந்த பால் இருக்கிறதுனால அந்த நல்ல முத்தின இலையாக பறித்து கொண்டாந்துட்டு இதை அடுப்பில் வச்சு சூடேற்றணும்.